ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் எல்லோருக்கும் பிடிச்ச ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சாஃப்டான ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம், ரவா கேசரி. இது கண்டிப்பாக எல்லாருக்குமே செய்ய தெரியும். இருந்தாலும் நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி அளவுகளோட ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இது வந்து ஆறுனதுக்கப்புறம் கூட ரொம்ப சாஃப்டாக இருக்கும், மெது மெதுன்னு இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம வந்து இன்றைக்கி அரை கப் ரவையில் தான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதே அரை கப்பில் வந்து நெய் எடுத்துக்கலாம். நெய் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆயிலும் நெய்யும் கலந்தும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஆயிலும் நெய்யும் கலந்து தான் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக அரை கப்பையும் சேர்த்திட வேண்டாம், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 10 முந்திரி 10 பாதாம் வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். அது நல்லா லேசாக ப்ரௌன் கலராக வறுபட்டதுக்கு அப்புறமா வந்து உலர் திராட்சையை சேர்த்திக்கலாம். எடுத்த உடனே உலர் திராட்சையை சேர்த்திடக்கூடாது. முந்திரி வந்து லேசாக கலர் மாறினதுக்கு அப்புறமா தான் உலர் திராட்சையை சேர்த்தணும். இப்போ அதையும் சேர்த்து எல்லாமே நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா அதை தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ அதே நெய்யில் தான் வந்து நம்ம ரவையை வந்து வறுக்க போகிறோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அரை கப் ரவை சேர்த்துக்கலாம். அரை கப் நெய் எடுத்துருக்கோம், அதே அளவில் வந்து அரை கப் ரவை எடுத்துக்கலாம். இப்போ ரவையை சேர்த்திட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலரி கொடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வெந்துச்சு அப்படின்னா தான் ரவை வந்து நல்லா வேகும். நீங்கள் ஃபுல் ஃப்ளேம் வச்சு வேக வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக ரவை வந்து கெட்டியாயிரும், ஆனால் வெந்திருக்காது. இப்போ அது லோ ஃப்ளேமில் வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்கு இன்னொரு ஃப்ளேமில் வந்து நம்ம வந்து சுகர் சிரப்பு ரெடி பண்ணிக்கலாம். அரை கப் ரவைக்கு வந்து 1 கப் சர்க்கரையும் 2 கப் தண்ணி எடுத்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாம், அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாம். தண்ணி கொதிச்சா போதும், சர்க்கரை கரைஞ்சிட்டு தண்ணி கொதிச்சா போதும், பாகு பதமெல்லாம் பார்க்க தேவையில்லை. இப்போ அது கொதிக்கிற வரைக்கும் ரவையை வந்து மறுபடியும் கலரி கொடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரை தண்ணி கொதிச்சிருச்சு, அதை எடுத்து நம்ம வந்து ரவையில் சேர்த்திக்கலாம். இப்போ அந்த தண்ணியை சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா கலரி கொடுத்துட்டு மூடி வச்சு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வேக விடணும். மொத்தமாகவே இது செய்யறதுக்கு ஒரு 15 நிமிஷம் தான் ஆகும். சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ 5லேருந்து 10 நிமிஷம் வேக விட்டோம் அப்படின்னா தண்ணியெல்லாம் நல்லா வத்திரும், ரவையும் நல்லா வெந்துடும். இப்போ நம்ம வறுத்தெடுத்து வச்ச ட்ரை நட்ஸை சேர்த்திக்கலாம். இப்போ அது சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா கலரி கொடுத்துட்டு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான், வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு பிடிச்ச எல்லோ கலர் இல்லை ஆரஞ்சு ரெட் கலர் வந்து சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் சேர்த்திட்டு அதை வந்து நல்லா கலரி கொடுத்துட்டு இப்போ ஃபுட் கலர் சேர்த்திருக்கறனால நல்லா கலர்னதுக்கப்புறமா மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் மட்டும் வேக விட்டுக்கலாம். நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க இப்போ அளவுகள் எல்லாமே வந்து மெஷரிங் கப்பில் தான் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி அளவுகளோட கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.
அவ்வளோதான், நம்மளோட ரவா கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக நம்ம எடுத்து வச்ச 2 டேபிள் ஸ்பூன் நெய் தனியாக எடுத்து வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா கலரி கொடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறமா காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்பெல்லாம் கெட்டியாகவே இல்லை, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி அளவுல ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். வீட்டுக்கு கெஸ்ட்டு வர்றாங்க அப்படின்னா டக்குன்னு மெஷர்மெண்ட் தெரிஞ்சதுன்னா போதும், அதே அளவில் செஞ்சுக்கலாம். அரை கப் ரவைக்கு 1 கப் சர்க்கரை எடுத்திங்கன்னா தான் இனிப்பு வந்து சரியாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.